Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் குரு பரம்பரையிடம் ஆச்சாரியாளின் பக்தி. சம்பிரதாயமாக வந்த குரு பரம்பரை என்றால் அதனிடம் அவருக்கு சொல்லி முடியாத மரியாதை. மூலத்திற்கு அதிகமாக அவர் பாஷ்யத்தில் போவது ரொம்பவும் அபூர்வம். முன்னேயே சொன்னேன். ஆனால் அப்படி ஒன்று நம் டாபிக் விஷயமாக அவர் அத்தனை உபனிஷத்திற்கும் பாஷ்யம் எழுதி முடிக்கிற போது செய்திருக்கிறார். தசோபனிஷத் என்று பத்து ஈசாவாசியத்தில் ஆரம்பித்து பிருகதாரண்யகத்தில் முடிவதாக அவர் தேர்ந்தெடுத்து பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். இன்னும் சில உபனிஷத்துக்களும் அவர் பேரில் பாஷ்யம் இருந்தாலும் இந்த பத்து தான் பிரசித்தமாக சொல்வது. அவற்றில் ஆரம்ப உபனிஷத், அந்திய முடிவான உபனிஷத் இரண்டுமே சுக்ல யஜூர் வேதத்தை சேர்ந்தவையாயிருக்கின்றன. அது இருக்கட்டும். அந்திய உபனிஷத்தின் அந்திய பாகத்திற்கு ஆச்சாரியால் வந்து விடுகிறார். அதில் அத்தனை ரிஷிகளுக்கும் லிஸ்ட் கொடுத்து பெரும்பாலும் அம்மா பேரிலேயே ஒவ்வொரு ரிஷியையும் குறிப்பிடுவதாக முன்னேயே சொன்னேன். முடிக்கும் இடத்தில் அதை மாற்றி புருஷ ரிஷிகள் கிராமத்திலேயே பிள்ளை, அப்பா, தாத்தா, அவருக்கு அப்பா என்று மூதாதைகளை சொல்லிக்கொண்டே போய் பிரஜாபதி பிரஹ்மன் என்று முடித்திருக்கிறது. அந்த பிரம்மனுக்கு நமஸ்காரம் என்று நமஸ்கார வாசகத்தோடு உபனிஷத் பூர்த்தியாகிறது. தசோபனிஷத்துக்களுமே அதுதான் பூர்த்தி. இங்கே பிரம்ம என்றிருப்பதற்கு பிரம்மா என்கிற சுவாமி என்றும் சப்த பிரம்மமாகிய வேதம் என்றும் அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். வேதத்தையே ஆதி குருவாக பெர்சோனிஃபை பண்ணி சொன்னதாக எடுத்துக்கொள்ளலாம். பரபிரம்மத்தில் இருந்துதானே சகலம் உத்பவித்திருப்பது. அதனால் அந்த பிரம்மம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கேதான் ஆச்சாரியால் பார்த்தார். அந்த ஆதி குருவுக்கு மட்டும் நமஸ்காரம் சொல்லி உபனிஷத் உபதேசத்தை முடித்து விடுவதா? அந்த ஆதியிலிருந்து வந்திருக்கிற தொடர் சங்கிலியான குரு பரம்பரை முழுவதற்கும் இந்த பூர்த்தி ஸ்தானத்தில் சேர்த்து ஒரு ஓம்னிபஸ் நமஸ்காரம் பண்ணினால்தானே ஹிருதயத்திற்கு நிறைவு ஏற்படும் போலிருக்கு. சத் சம்பிரதாயத்திற்கு அந்த கௌரவம் தராமல் முடித்து விடலாமா என்று அவருக்கு தோன்றிற்று. அதனால் பாஷ்யத்தின் அந்திய வாசகமாக பிரம்மனே நமக என்று மூலத்தில் முடிவாயுள்ளதை சொன்ன அப்புறம் நமக தத் அனுவர்த்திப்யோ குருப்ய என்றும் சேர்த்துவிட்டே எழுத்தாணியை கீழே வைத்தார். அப்படியென்றால் பிரம்மமாகிற வேதத்தை அழகாக பின்பற்றி போகிற குருமார்களுக்கு, குரு பரம்பரைக்கு நமஸ்காரம் என்று அர்த்தம். நம்முடைய பிரம்ம வித்யா குரு பரம்பரைக்கே மத்தியமணியாக பிரகாசிக்கும் ஆச்சாரியால் இப்படி குரு வந்தனம் பண்ணி உபனிஷத் பாஷ்யத்தை முடித்திருக்கிறார். தைத்திரீய பாஷ்ய ஆரம்பத்திலே மங்கள ஸ்லோகத்தில் ஆச்சாரியார் தமக்கு முந்தி உபனிஷத்துக்களை வியாக்கியானம் பண்ணிக்கொண்டு வந்திருக்கிற அத்தனை பூர்வகால குருக்களுக்கும் நமஸ்காரம் தெரிவித்திருக்கிறார். அவர்களை நித்தியம் நமஸ்கரிக்கிறேன் என்கிறார். பதம் என்கிற வியாக்கரணம், வாக்கியம் என்கிற மீமாம்சா சாஸ்திரம், பிரமாணம் என்ற நியாய சாஸ்திரம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்கள் உபனிஷத்துக்களுக்கு அர்த்தம் பண்ணினார்கள் என்று அவர்களுடைய வித்வத்தை ஸ்லாகித்து சொல்கிறார். யைரிமே குருபிக பூர்வம் பத வாக்கிய பிரமாணத வியாக்கியாதா சர்வ வேதாந்தாஸ் தான் நித்யம் பிரணதோஸ்மியகம். நாம் எல்லோருமே பிரம்ம வித்யா குரு பரம்பரா வந்தனமாக சொல்லக்கூடிய நித்தியமும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து தெரியாததை ஒருபோதும் சொல்லாதவர். தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் அறிந்ததனைத்தையும் ஒரு குருவானவர் சிஷ்யனுக்கு உபதேசித்து விடுவார் என்று பார்த்தோம். அதோடு சேர்த்து சாமானியமான வாத்தியார்மார்கள் பண்ணக்கூடிய இன்னொன்றை அவர் பண்ண மாட்டார் என்பதையும் சொல்ல வேண்டும். அதாவது தமக்கு தெரியாத எதையும் தெரிந்த மாதிரி ஜோடித்து சொல்ல மாட்டார். சாதாரணமாக ஒரு மாணவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லித் தரும்படி கேட்டால் தெரியாத வாத்தியாருக்கு தெரியாது என்று சொல்லிக்கொள்ள லஜ்ஜையாக இருக்கலாம். அதனால் அவர் எதையாவது புத்தி ஜாலம் வார்த்தை ஜாலம் பண்ணி சொல்லிவிடலாம். உபனிஷத் காட்டுகிற குரு இப்படி செய்பவர் அல்ல. சிஷ்யனுக்கு சத்தியம் வத சொல்லித் தருகிற அவர் சத்தியசந்தராகவே வாழ்க்கையில் இருப்பார். அதனால் தெரியாதப்பா இந்த விஷயம் இன்னாருக்கு தெரியும், அவர்கிட்டே போ அப்பா என்று அனுப்பி வைப்பார். பிரச்சனோபனிஷத் முடிவை சொன்னேன், ஆரம்பத்தையும் சொன்னேன். அதில் முடிவு பாகத்தின் ஆரம்பத்தில் இப்போது திருஷ்டாந்தம் காட்டுகிறேன். கோசல தேசத்து ராஜகுமாரன் ஒருத்தன் ஹிரண்யநாபன் என்று பேர். அவன் சுகேஷர் என்ற ரிஷியிடம் கற்றுக்கொள்ள வருகிறான். அந்த சுகேஷர் யாரென்றால் பிப்பலாத மகர்ஷியிடம் ஆறு பெரியவர்கள் ஆத்ம வித்யை தெரிந்து கொள்ள வந்தார்கள். ஆளுக்கு ஒரு கேள்வி.
பிரச்சனம் கேட்டு அதற்கு அவர் பதில் சொல்வதுதான் பிரச்சனோபனிஷத் என்றேனொல்லியோ. அந்த ஆறு பேரில் இந்த சுகேஷரும் ஒருத்தர். அவர்தான் கடைசியான ஆறாவது கேள்வி கேட்டவர். இதற்கு முற்காலத்தில் இதே கேள்வியை அவரிடமே கேட்கத்தான் கோசல ராஜகுமாரன் போனது. என்ன கேள்வி என்றால், ஒரு ஜீவனுக்கு பதினாறு அம்சங்கள் உண்டு. இவற்றை கலைகள் என்பார்கள். சந்திரனுக்கு கலைகள் இருப்பதாக எல்லாரும் சொல்கிறோம். பிறை சந்திரனை சந்திரக்கலை என்கிறோம். அப்படி பதினாறு கலைகளோடு கூடினவன் ஜீவன், சோடச கலாபுருஷன் என்று சொல்வது. அந்த சமாச்சாரமாகவே கோசல ராஜகுமாரன் சுகேஷரிடம் கேட்டான். அப்போது அது அவருக்கு தெரியாது. தெரியாததால் தான் பிற்பாடு பிப்பலாதரிடம் கேள்வி கேட்க வந்தார். ஏதாவது பதினாறை கல்பித்து சொல்லி தத்வார்த்தம் என்று பொய்ப்பந்தல் போட்டு அந்த ராஜகுமாரனை அவர் அனுப்பி இருக்கலாம். ஒரு ராஜகுமாரனே வந்து கேட்கிறான் என்றால் அது ஒரு பெருமை. அதோடு அவன் நிறைய சம்பாவனை சௌகரியங்களும் பண்ணித்தரக்கூடியவன். ஆனால் நம் பூர்வகால குருமார் ரொம்பவும் நேர்மையுள்ளவர்களானபடியால் இவர் அவனிடம் தமக்கு தெரியாது என்று உள்ளதை உள்ளபடி சொன்னார். அவனுக்கு நம்பிக்கைப்படவில்லை. உபனிஷத்தில் நேராக அப்படி சொல்லி இருக்கவில்லை. ஆனால் ஆச்சாரியால் பாஷ்யத்தில் சேர்த்திருக்கிறார். அப்படி சேர்த்தால்தான் அப்புறம் வரும் உபனிஷத் வாக்கியத்துக்கு பொருத்தமாக லிங்க் உண்டாகிறது. இவர் எங்கேயாவது அறியாதவராக இருப்பாரா என்று ராஜபுத்திரன் சந்தேகப்பட்டான். எனக்குத்தான் யோகியதை போதாதோ என்னவோ, அப்படி குற்றம் காட்டாமல் தம்மையே குறைத்து சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ என்று நினைத்தான். அவரிடமே சொல்லவும் சொன்னான். அதற்கு மேல் அவர் அவனிடம், எனக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சிருந்தா உன்னிடம் ஏன் சொல்லாமல் இருக்க போறேன் என்று கேட்கிறார். முன்னே சிஷ்யன் ஸ்வேதகேதுவாயால் நாம் அவனுடைய குருமார்கள் பற்றி கேட்ட வாசகமே இங்கே நேராக ஒரு குரு வாயால் வருகிறது. இப்படி சொன்னவிட்டு அவர் தனக்கு தெரியாததை தெரிந்ததாக காட்டி போதனை என்று பண்ணுவது எப்பேற்பட்ட பாபம் என்று அவனுக்கு சொல்கிறார். பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காது என்பதோடு நாம் நிறுத்தி கொள்கிறோம். உபனிஷத்தோ இங்கே அந்த ரிஷி வாயால் அதைவிட ரொம்ப பயங்கரமாக சொல்லி இருக்கிறது. பொய்யாக உபதேசம் என்று ஒன்று செய்கிறவன் ஒரு மரம் வேரோடு காய்ந்து போய் நசித்து விடுகிற மாதிரி நசித்தே போய்விடுவான் என்று ரிஷி சொல்கிறார். அவன் இகம் பரம் இரண்டையும் இழந்து நாசமடைவான் என்று இதற்கு அர்த்தம் என்று ஆச்சாரிய பாஷ்யம். இந்த உபாக்கியானத்திலிருந்து இரண்டு முடிவுகள் கூறப்படுகின்றன என்று ஆச்சாரியால் காட்டுகிறார். ஒன்று, யோகியதை உள்ளவன் மரியாதை முறைப்படி வந்து கேட்டால் தெரிந்தவன் சொல்லிக் கொடுத்தே ஆகணும் என்பது. இன்னொன்று, தெரியாதவன் ஒரு காலும் தெரிந்ததாக பொய் பண்ணிவிடக் கூடாது என்பது. ஒரு காலம் ஒரு நிலையிலும் சர்வாஷ்யபி அவஸ்தேஷு என்று ஆச்சாரியார் சொல்லியிருக்கிறார். அப்படி குரு லட்சணம் தெரிந்த சர்வத்தையும் கற்றுக் கொடுக்கணும். தெரியாத ஒன்றை கூட தெரிந்த மாதிரி கற்றுக் கொடுத்து விடக்கூடாது என்றே உபனிஷத் காட்டும் குருமார்கள் இருந்திருக்கிறார்கள். குருஸ்தானத்தில் இருந்த அந்த பெரியவர் சுகேஷர் அவருடைய விஷயஞானம் போதாமையை நிச்சயப்படுத்தினவுடன் அந்த கோசல ராஜபுத்திரன் வாயை மூடிக்கொண்டு ரதத்தில் ஏறிக்கொண்டு போய்விட்டான். வாயை மூடிக்கொண்டு என்பதற்கு ஆச்சாரியால் விருடித்த என்று காரணம் காட்டியிருக்கிறார். அப்படியென்றால் வெட்கமுற்றவனாக, அந்த வெட்கத்தினால் வாய் பேசாதவனாகி போய்விட்டான் என்று அர்த்தம். இவருக்கு தெரியவில்லை என்றால் அவன் வெட்கப்படுவானேன்? பாவம், ஒரு பெரியவர், எத்தனையோ தெரிந்தவர், ஏதோ கொஞ்சம் அவருக்கு தெரியவில்லை. தெரியாததை போய் அவரிடம் கேட்டு அவ்வளவு பெரியவர் தம்முடைய அறியாமையை வாய்விட்டு சொல்லிக் கொள்ளும்படி செய்துவிட்டோமே, இது மரியாதை பண்பாகாதே என்று வெட்கப்பட்டிருக்கலாம். இவன் கேட்டதில் அவர் ஒன்றும் எம்பாரஸ் ஆகிவிடவில்லை. ஆகாததால் தான் அவரே அப்புறம் பிப்பலாதரிடம் இந்த சம்பவத்தை சகஜமாக சொல்லி அந்த சோடச கலா விஷயம் பற்றி கேட்கிறார். ஆனாலும் அவனுக்கு தான் அவரை அப்படி கேட்டிருக்கப்படாது என்று தோன்றி செய்யப்படாததை செய்தோமே என்பதில் வெட்கம் உண்டாகி இருக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.